தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இடம் Batticaloa வில் இருக்கிற ஒரு வடிவான கடற்கரை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், Batticaloa என்றாலே வடிவு தானே. எங்கே பார்த்தாலும் கடலும் ஆறும் இருக்கிற ஒரு இடம். இங்கே கடற்கரைன்றதுமே எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரே இடம் பாசிக்குடா. பாசிக்குடா வந்து அலைகளற்ற ஒரு கடற்கரை, எல்லோரும் விரும்பி குளிக்கிற ஒரு ஆழமற்ற கடல். அதனாடி எல்லாருக்கும் மிகவும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே படகு சவாரியோ கூட செய்யலாம். அதே போல தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறதும் அலையற்ற ஒரு மிகவும் தெளிவான நீரை கொண்ட ஒரு கடற்கரை. அங்கே தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். குறிப்பிட்ட அளவு தூரம் வரைக்கும் ஆழம் இல்லாமல் இருக்கிற இந்த கடற்கரையில் நாங்கள் நீச்சல் பழகுறதுக்கும் அடுத்து சின்ன பிள்ளைகளை கொண்டு நீச்சல் பழக்கிறதுக்கும் உகந்த கடற்கரை இது. அடுத்து இந்த தண்ணி வந்து சரியான தெளிவான நீர். அதனாடி எந்த பிரச்சனையும் இல்லை, பயம் இல்லாமல் இறங்கலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இந்த தண்ணி வந்து எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு. நாங்கள் குறிப்பிட்ட அளவு ஆழம் வரைக்கும் பயமில்லாமல் போகலாம். இடுப்பளவு தான் தண்ணி இருக்கும். அலை என்னப்பட்ட சாமானம் இல்லை. பார்க்க போனால் ஒரு கேணியில் தண்ணி எப்படி இருக்குமோ அப்படியான தண்ணியான இந்த கடல் தண்ணியும் அலைகள் இல்லாமல் அமைதியான ஒரு இடம். இப்போ நம்ம வந்திருக்கிற கடற்கரை என்னென்னா காயங்கேணி பவளப்பாறை கடற்கரை. ஒரு வடிவான அமைதியான கடற்கரை. ஆனாலும் அநேகமான ஆட்களுக்கு தெரியாத ஒரு இடம் இது. முக்கியமாக இலங்கையில் உயிருள்ள பவளப்பாறைகள் இருக்கிற அதுவும் நான் சொல்லப்போனால் இலங்கையில் இருக்கிற அநேகமான கடலில் நான் அறிஞ்சு உயிருள்ள பவளப்பாறைகளை காணல. ஆனால் இங்கே வந்து நாம் உயிருள்ள பவளப்பாறைகளை நேராகவே பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் விசைப்படகு ஒரு வாடகைக்கு எடுத்துக்கொண்டு போகணும் கடலுக்குள்ளே. இங்கே முழுவதுமாக சுற்றி பார்த்தோம்னா ஒரு அமைதியான கடல். அது நாங்கள் போனது காலையில் 7 மணிக்கு போனாங்க. 7 மணிக்கு போனால் சனம் ஒன்றுமே இல்லை. மதியம் காலையில் 11 மணி மட்டும் நாங்கள் இங்கே குளிச்சுனாங்க, விளையாடினாங்க. ஆனால் அது வரைக்கும் ஒரு சனமும் வரல. 1-2 பேர் வந்து போனாங்க. மற்றும்படி எந்த சனமுமே இந்த கடற்கரையில் புழங்குனா தெரியலை. நான் சரியான வெயில் நேரத்தில் வந்தால் மட்டும்தான் நம்ம வடிவாக பார்க்கலாம். இதை இந்த நிலங்கள் வடிவாக தெரியும். கடலுக்குள்ளே இருக்கிற நிலம் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு பயம் இல்லாமல் இறக்கி விடலாம் ஆட்களை. ஏன்டா ஆழமே இல்லை, ஓரளவு தூரத்துக்கு ஆழம் இல்லை. அதனால பயம் இல்லாமல் இறக்கி விளையாடலாம் சின்ன பிள்ளைகள்.
சரி, இப்போ நாங்கள் 11 மணி ஆயிட்டுது. அப்போ நேரம் சரியான நேரம், அந்த வெயில் வர நேரம் வேறு. அந்த நேரத்தில் ஒரு படகு ஒன்றை வாடகைக்கு எடுத்து போனோம். அதில் 2 பேர் வந்தவங்க. அவங்க நல்ல உதவியான நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஆட்கள் 2 பேரும். அவங்க வந்து இந்த பரப்பில் இருக்கிற எந்த பரப்புகளில் மீன் அதிகமாக இருக்கும், எந்த பரப்பில் பவளப்பாறைகள் கூட இருக்கும் அப்படி வடிவாக விளங்கப்படுத்தி கொண்டு வந்தாங்க. அடுத்தது இந்த பகுதிக்குள்ளே இருக்கிற அந்த பார்க்கக்கூடிய இடங்களையும் வடிவாக சொல்லி கொண்டு வந்தாங்க. அவங்களே உதவி செஞ்சாங்க. சொன்னவங்க வந்து பயமில்லாமல் இறங்கலாம், உள்ளுக்கு இறங்கி பார்க்கலாம், இறங்கி பார்த்தால் எதுவும் அவசரத்துக்கு உதவி என்றால் அவங்க தாங்கள் வருவாங்க, தாங்கள் வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொன்னவங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் தைரியமாக இறங்கி பார்க்கலாம் உள்ளுக்கு. அடுத்தது இந்த விசைப்படகுக்கு நாங்கள் கட்ட வேண்டிய பணம் வந்து 8000 ரூபா கட்டணும். ஒரு மணித்தியாலம் நம்மளை சுற்றி காட்டுவாங்க. ஒரு இடத்த வந்து நிப்பாட்டுவாங்க. ஒரு பவளப்பாறைகள் நிறைய இருக்கிற ஒரு இடத்த வந்து நிப்பாட்டுவாங்க. நாங்கள் அதிலிருந்து ஒரு மணித்தியாலத்துக்கு அதுக்குள்ளே சுற்றி பார்க்கலாம். நம்ம வேணுமென்றால் நீந்தி பார்க்கலாம். அந்த கண்ணாடி எல்லாமே அவங்க தருவாங்க. பாதுகாப்புக்காக உடை எல்லாமே அவங்க தருவாங்க. நாங்கள் அதில் நீந்தி பார்க்கலாம் உள்ளுக்கு போய். இது வந்து கண்ணாடியில் படகுன்றதால நீந்தி பார்க்க இயலாதாக்கள் உள்ளுக்கு இருந்தும் பார்க்கலாம். அந்த கண்ணாடிக்கு ஊடாக கீழுக்கு என்ன இருக்குது, பாறைகள் இருக்குன்றதும் பார்க்கலாம். அது ஒரு பிரச்சனையே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்றால் தெரியும், இப்போ நாங்கள் மெதுவாக அந்த பாறைகளுக்கு இடையெல்லாம் போய் கொண்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்ன்றா தான் அந்த உயிருள்ள பவளப்பாறைகள் இருக்கிற இடங்களை போய் சேருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஓரங்களில் இருக்கிற மரங்கள் எல்லாம் வடிவான மரங்கள், வடிவான இந்த புகைப்படம் எடுக்கிறதுக்கு ஏற்ற போல் இருக்கும். அதில் யானைகளும் சில வேளைகள் வந்து போகிறேன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா அங்கால காடு இருக்குது, காட்டுக்கு அங்கால ஆறு இருக்குது. அந்த ஆற்றை கடந்து யானைகள் வந்து போகிறதுன்னு சொல்கிறாங்க. இங்கே சனப்புழக்கம் சரியான குறைவு. ஏனெண்டா கணக்கு பேருக்கு தெரியாது இப்படி ஒரு இடம் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், 4-5 படகுகள்லாம் சுற்றி திரியுது ஆக்களோட. மற்றும்படி பெருசாக ஒருத்தரையும் காணல. நம்ம கிட்ட வந்துட்டோம். அந்த தண்ணியை சொல்ல போனால் பெருசாக அந்தளவுக்கு உப்பு கைப்பு ஒன்றும் இல்லை. ஒரு அளவான மிதமான உப்பு கைப்பு உள்ள தண்ணி தான் இது. இந்த வந்துட்டோம் சரியான இடத்துக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு, இந்த முருகைக்கற் பாறைகள் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாமே உயிர் உள்ள பாறைகள். நம்ம போக போக பார்க்கலாம் எப்படி அது நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். உயிர் உள்ள பாறைகள் என்று வடிவா நீல கலர்ல இல்லை நாவ கலர்ல ஒவ்வொரு முருகைக்கல் பாறைகளும் முளைச்சு முளைச்சு பாறையை பார்க்கலாம். இது வந்து என்னென்னா உடைஞ்சாலும் திருப்பி தன்னை தானே புதுப்பிக்கக்கூடிய முருகைக்கல் பாறைகள். என்ன இந்த முருகைக்கல் பாறைகள் நம்ம கால் வச்சோம்னா கட்டாயம் காலை கிழிக்கும். அவங்கள்ட்ட கேட்டப்ப காலை கிழிச்சு என்றால் அது வந்து காயம் ஆறுறதுக்கு நாள் எடுக்கும்னு சொல்கிறாங்க. அதனாடி அதில் கால் வைக்க வேணாம்னு சொன்னவங்க. ஆனால் அவங்க நிப்பாட்டுற ஒரு கல் வந்து அது ஒரு பழமையான கல் போல தான் இருக்குது. அதில் நாங்கள் நிற்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து இறக்கி விடுவாங்க நம்மளை. நம்ம கண்ணாடி வேணும்னா நம்மளும் கொண்டு போய் கொள்ளலாம், அல்லது அவங்களோட படகுலையும் இருக்குது, அதை எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து நம்ம பார்க்கலாம் போய். கொஞ்சம் ஆழமான பகுதி தான் இது. எப்படியும் ஒரு 15-20 அடி ஆழம் இருக்கும். பார்த்தோமென்றால் நிறைய வண்ணமயமான மீன்கள் தெரியுது. பவளப்பாறைகள், அதுக்குள்ளாக இருக்கிற மீன்களை பார்க்கறதே பெரிய அழகு, பெரிய கொடுப்பனை வேணும் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. கடல் என்ற ஒரு போதை ஒரு தடவை முள்ளு போய் பார்த்தாங்கன்னா தெரியும் அதை எப்படி அந்த போதையிலேருந்து வெளியே வரையிலாது. அதை தான் நானும் கடல் மேல ஒரு தீரா காதல் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு அழகான முருகல் பாறைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நாவல் கலர்ல, நீல கலர்ல எல்லாம் அந்த முருகல் பாறைகள் வந்து துளிச்சு வருது. இப்போ துளிர் விடுது. இப்போ வடிவான உள்ளுக்கு இறங்கி பார்த்தாலே தெரியும், நல்ல அழகான ஒரு இந்த நீல கலர்ல, இளம் நீல கலர்ல அந்த கல்லுகள் வந்து துளிச்சு வர்றது வடிவா தெரியும். பலவிதமான வர்ண மீன்களை இங்க பார்க்கலாம்.
வித்தியாசம் வித்தியாசமான மீன்களே இங்கே நம்ம பார்க்கலாம். இங்கே கொஞ்சம் தூரம் போக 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 வடிவான மீன்களை பார்த்து கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா முருகல் பாறை ஒரு தொகுதி என்று சொல்லலாம். அது தனியாக அந்த முருகல் பாறைகள் மட்டுமே இருக்குது அந்த இடங்கள்ல. ஆனால் அதுக்கு நம்ம கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் தள்ளி போய் பார்க்கலாம். வடிவா இந்த பார்த்தால் தெரியுது உங்களுக்கு எவ்வளவு வடிவாக இருக்குது. நீல கலர் நம்ம மின் விளக்குகள் போட்ட மாதிரி ஒரு பார்வைக்கு அப்படித்தான் தெரியுது. பல வர்ண மீன்கள், கருப்பு, மஞ்சள், பெரிய வால் உள்ள மீன்கள், நிறைய மீன்கள். வித்தியாசமான ஒரு அனுபவம் இது. கட்டாயம் வந்து பார்க்க வேண்டிய இடம். எல்லாருக்குமான சிறந்த ஒரு அனுபவமா இருக்கும் இது. ஆனால் இது பெருசாக ஆட்களுக்கு தெரியாதுன்றதால இங்கே வாரது குறைவு. ஆனால் கட்டாயம் வந்து பார்க்க வேண்டிய இடம். நிறைய பார்க்கறதுக்கு இடங்கள் இருக்குது இங்கே. நான் அவங்களோட பேசி இலக்கத்தை உங்களுக்கு பதிவிடுறேன். நீங்கள் அப்போ உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு வர போகிறீங்க அல்லது வந்து பார்க்கணுமென்னா நீங்கள் அந்த படகுகளை அவங்கள்ட்ட முன்பதிவு செஞ்சு கொள்ளலாம். இரண்டு இலக்கங்கள் இருக்கு, நான் அதை பதிவிடுறேன் இங்கே உங்களுக்காக. நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம். முன்பதிவு செஞ்சுட்டு வரலாம், இல்லை இங்கே வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னாலே விளங்கும் அவ்வளோ அழகான இடம் உண்டு, எவ்வளோ வடிவாக இருக்குது இந்த முருகல்கள் பாறைகள் இதெல்லாம். இந்த புதுவிதமான மீன் ஒன்று ஓடி திரியுது. அது என்ன மீன் என்று தெரியல, ஆனால் அழகா வடிவான மீன் அது. சரியான வேகம் ஆள். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான மீன் இது. தனியாக தந்திருக்கிறார். நல்ல வடிவான மீன். அதை பின்தொடர்ந்து போனாலும் அந்த அளவுக்கு போகல, ஓரளவு தூரம் பின்தொடர்ந்து போனாலும் தனியாக தந்துடுறாரு. பின்னுக்கு இன்னும் பின்னுக்கு கொஞ்சம் போனோமாண்டா கூட்டமாக திரிவாருன்னு நினைக்கிறேன். கண்கொள்ளா காட்சி இதெல்லாம் பார்க்குறது கட்டாயம் வந்து பாருங்க. Batticaloa க்கு வர வாய்ப்பு இருந்ததுண்டா கட்டாயம் காயங்கேணி பவளப்பாறைகள் கடற்கரை என்று தேடினாலே வரும். கூகுளில் தேடி பாருங்க. தேடி பார்த்து கட்டாயம் வந்து இப்படியான ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கட்டாயம் எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும்.
அப்படி உங்களுக்கு நீச்சல் தெரியா இருந்தாலும் அவங்க அந்த நம்மளோட வார ரெண்டு பேரும் வந்து அவங்க வந்து நம்மளை பாதுகாப்பு அங்கியெல்லாம் அணிய வச்சு கண்ணாடியெல்லாம் போட்டு அவங்களும் வந்து இழுத்து கொண்டு போவாங்க. எல்லா இடமும் இழுத்து கொண்டு காட்டுவாங்க. பக்கத்துல கொஞ்சம் குறிப்பிட்ட தூரத்துக்கு இழுத்து கொண்டு காட்டுவாங்க. நீச்சல் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கீங்கன்னா நம்ம தனியாகவே போய் பார்க்கலாம். ஓரளவு தூரத்துக்கு தனியாக போய் பார்க்கலாம். ஆழமான பகுதியும் இருக்குது. ஆழமான பகுதிக்கு போனோம்னா ஒன்றும் தெரியாது. ஒரு இருட்டான ஒரு இடமாத்தான் தெரியுமே தவிர வெளிச்சம் படுற இடங்கள் மட்டும்தான் வடிவாக தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் எல்லாம் வெளிச்சம் படுற இடங்கள், சூரிய ஒளி படுற இடங்கள் பண்றதால வடிவாக தெரியும். சரி, இதோட இந்த பதிவை முடிச்சு கொள்ளலாம். இன்னொரு இடத்த இன்னொரு தரம் புதுமையான ஒரு பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.